ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திருப்பூர்லேருந்து கோயம்புத்தூர் வந்துட்ருக்கோம். சன்செட் ஆக போது ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் இருக்கும். சன் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கலர் பார்த்திங்கன்னா ரெட்டிஷ் ஆரஞ்சு கலரில் இருக்குது. இது மார்னிங் அப்புறம் ஈவினிங்கில் சன் இந்த மாதிரி தெரியும். சன் இந்த ரெட்டிஷ் ஆரஞ்சு கலரில் தெரிய என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கேட்ரிங் லான்னு சொல்லுவாங்க. ஆரஞ்சு கலரும் ரெட் கலரும் லாங்கஸ்ட் வேவ் லென்த்னால பூமி சூரியனை சுற்றி வர்றதுனால இந்த கலரில் தெரியுது. இது இதைத்தான் ஸ்கேட்ரிங் லான்னு சொல்லுவாங்க. இதை பற்றி உங்களுக்கு முன்னாடியே தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை தெரியாதுன்னா லைக் பண்ணுங்கள். பட் மேகம்லாம் பார்க்குறதுக்கு ரெட்டிஷ் கலரு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுதான் நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போடுறேன். நம்ம திருப்பூர்லேருந்து கோயம்புத்தூர் போயிட்டுருக்கோம். திருப்பூர்லேருந்து தெக்கலூர் வழியாக நம்ம கோயம்புத்தூர் இப்போ போயிட்டுருக்கோம். திருப்பூர் ஃபுல்லாக டெக்ஸ்டைல் கம்பெனி அப்புறம் தறி கம்பெனியும் அதிகமாக இருக்குது. இதை தவிர வேறு என்ன கம்பெனி அதிகமாக இருக்குது உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். மேகம்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக ஒரு ரெட் கலர் அந்த எல்லோ மிக்ஸ் ஆன மாதிரி இருந்தது. நம்ம இங்கே வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணாங்க. திருப்பூரில் எல்லா கம்பெனியும் வெள்ளிக்கிழமையானால் பூஜை பண்ணுவாங்களாமா.
சரி தறி ஆ தறி எல்லா ஊர்லயும் இப்ப இருக்கேனா அது ஒரு நல்லா அப்படியே இருட்டு கட்டுறது. இந்த பக்கம் பாருங்களேன், அப்படியே செமையா இருக்கு. அந்த ஒன்னும் இருட்டு கட்டல, ஆனா நல்லா இருக்கு பாக்குறதுக்கே. இந்த செவ்வானமா என்ன அதை போட்டு உடச்சு வச்சிருக்காங்க. வெள்ளிக்கிழமைனால எல்லா எல்லாமே இந்த திருப்பூர்ல வெள்ளிக்கிழமைனா பூஜை பண்ணுவாங்க போலனா.
கோயம்புத்தூர்லேயும் தான்
கோயம்புத்தூர் பண்றாங்களா? அப்ப நாங்க தான் பண்றது இல்லையா? அங்க போற பூஜைக்கு போயிட்டாங்கன்னு எல்லாம் சொல்றாங்க. வெயிட் பண்ண வைக்கிறாங்க அவ்வளவு நேரம்.
பூசணிக்காயெல்லாம் எடுத்து வந்து உடச்சு
ஆஹ் உடைச்சிட்டு இருந்தாங்க. யாருன்னு தெரியல, கம்பெனில வேலை செய்யறவரா இல்ல பூசாரியான்னு தெரியல. அதுக்குன்னு
கோயில் வேலை செய்வாங்க. இங்க நின்று பிடிக்கிறாங்க.
நம்ம எல்லாம் இறக்கிட்டு வந்துட்டோமே.
குடிச்சிட்டு அப்படியே இங்கே குடியில் போய் சாப்பிட்டு போயிடுவாங்க.
இங்க முடிச்சுட்டு குடியில போயிட்டு வந்து.
சாப்பிட்டு போயிடுவாங்க.
திருப்பூரில் பத்தாயிரத்துக்கு மேலே கார்மெண்ட்ஸ் கம்பெனி இருக்குது. இது உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். திருப்பூரில் தான் நிறையா துணி மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்காங்கன்னு. அப்புறம் நம்ம கொடிக்காத்து குமரன்னு படிச்சிருப்போம்ல, அவரும் திருப்பூரில் தான் பிறந்தவர். அவருக்கு திருப்பூர் குமரன்னு இன்னொரு பேர் இருக்குது. அவங்களுக்கு நினைவிடமும் இங்கே திருப்பூரில் வச்சுருக்காங்க. அவர் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் பிறந்தார். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் இறந்துட்டார். அவருக்கு அப்போ ஏஜ் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி எயிட்டு தான். நீங்கள்லாம் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் கையில் கொடியை வச்சுக்கிட்டு அந்த ஆங்கிலேயர்கள்லாம் அடித்தாங்க. அப்போல்லாம் கொடி கீழே விடாமே இறந்துட்டார்.
அவங்க பார்த்திங்கன்னா ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் பத்தாந்தேதி அந்த மாதிரி போராட்டத்தில் கலந்துக்கும்போது ஆங்கிலேயர்கள்லாம் அடிக்கும்போது கொடியை பிடிச்சிக்கிட்டே கீழே விடாமல் இருந்து மயங்கி விழுந்துட்டார்.
லைட்ல யாரும் கம்மி பண்றதுலண்ணா லைட்ல இருந்து மாட்டிக்குவாங்களா? தூரத்துல இருந்து கௌசிக் வந்தாலும் அந்த மாதிரி வராரு ஐயா.
அப்புறம் அப்புறம் மருத்துவமனையில் சேர்த்தனதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் பதினொன்றாந்தேதி இறந்துட்டார். பத்தாந்தேதி இந்த மாதிரி போராட்டத்தில் கலந்துக்கிட்டு பதினொன்றாந்தேதி மருத்துவமனையில் இறந்துட்டார் அவர்.
கால் வலிக்குங்களா? ஏன்னா என்னாச்சு?
ஸ்கூல் படிக்கும்போது நம்ம புக்கெல்லாம் வந்திருக்கோம். இது ஒரு கேள்வியாக கேட்டு நம்ம ஆன்சர்லாம் பண்ணியிருக்கோம்.
நீங்க திருவண்ணாமலை நேத்து வந்துருந்தீங்களா?
காலையில தான் வந்தோம்.
காலைல வந்து
உங்களுக்கும் அவங்க அவரை பற்றி தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா கம்பல்சரி அந்த சப்ஜெக்ட் எல்லாருக்கும் வந்திருக்கும். அவர் வந்து இறக்கும்போது பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி எயிட் ஏஜ் தான் ஆயிருக்கு. அப்பயே நம்ம விடுதலைக்காக போராடி போராட்டம் நடத்தி இறந்துருக்காரு. இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனால் தெக்கலூர் வந்துடும். அங்கேருந்து என்ஹெச் டச் ஆயிரும். அங்கேருந்து நம்ம கோயம்புத்தூர் போயிடலாம். கோயம்புத்தூர் போகிறதுக்கு இங்கேருந்து இதை விட பக்கமாக வழி இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம அடிக்கடிக்கு திருப்பூர் வருவோம். உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
எல்லா வண்டி நிற்கிது. இவர் மட்டும் மயிறு ரைட் ஏறி அப்படியே வர்றாரு நேரா.
யாருன்னா?
வந்து ஆல்டோ வண்டிக்கு
ஆ.
ஒருத்தங்க கொஞ்சம் டர்னில் திரும்பும்போது அவர் ரைட் ஏறி வந்தார்.
கிராஸ் பண்ண போதும்.
அதுக்கு தான் அந்த அண்ணா அப்படி திட்டிகிட்டு இருந்தாங்க. யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நம்ம கோயம்புத்தூர் போகிற என்ஹெச்சை டச் பண்ணிட்டோம்.
இருக்குடா தெரியாத
கொஞ்சம் முன்னாடி வந்து சித்ரா ஏர்போர்ட்டுக்கு கொஞ்சம் முன்னாடியிலேயே இந்த அங்கே லேண்ட் ஆகிறதுக்கு ஃப்ளைட் மேலே போயிட்டுருக்கு.
எல்லாம்.
உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. நான் ஒரு ஏரோ மார்க் மாதிரி போட்டு காட்டுறேன். நைட் டைமில் அதுவும் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் பார்த்தோம். அதனால தான் அதையும் இந்த வீடியோவோட எடுத்து போட்டேன். இந்த பஸ்ஸுக்கு போன பின்னாடி தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நான் உங்களுக்கு அந்த ஏரோ மார்க்கில் காட்டுறேன். Thank you friends. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.